Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் 11ஆம் தேதி, 11ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை TNPSC புதிய பாடத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம சிறப்பா வழங்க போறோம். சரிங்களா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக மார்ச் 11ஆம் தேதி இன்றைய தினத்திற்கான ஒரு சிறப்பு பழமொழி, அதாவது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பழமொழியை நம்ம சரியா எப்படி சொல்லணும் அப்படிங்கறத நம்ம அப்பப்போ நம்ம ஒண்ணு சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய தினம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பழமொழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை பிடிப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கொடைனா இந்த அம்பர்லா, ஓகேவா? அதுக்கு சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். ஓகேவா? அதான் நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டது எப்படின்னா, திடீர்னு ஒருத்தன் பணக்காரன் ஆயிட்டானா என்ன பண்ணுவாங்க, ராத்திரி டைம்ல கூட கொடை பிடிச்சிட்டே சுத்திட்டு இருப்பான், அந்த அளவுக்கு கொழுப்பு பிடிச்சி ஓவரா சீன் போட்டுட்டு இருப்பான் அப்படிங்கிற நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஆனா அதற்கு சரியான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் கொடை கொடுப்பான். பொதுவா நம்ம ஈவினிங் டைம் 6 மணி ஆச்சுனாலே நிறைய பேருக்கு ஒரு காசு கொடுக்கிறதோ, ஒரு கொடை, சரிங்களா, ஒரு கொடை வழங்குவதோ நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு விருப்பப்பட மாட்டோம். காசு வந்து வெளியில போயிடக்கூடாது, செல்வம் வெளியில போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஓகேவா? ஆனா இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தால் அர்த்த ராத்திரியிலும் ராத்திரியும் கூட பார்க்காம என்ன பண்ணுவாங்க, கொடை வள்ளலாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிதான் சரியான அர்த்தமாக கூறப்படுகிறது. ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் மார்ச் 11ஆம் தேதி நடப்பு நிகழ்வுகள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்க்குமா, ஒரு செய்தி பாருங்க. ஆட்சியர் செய்திகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு தலைப்புகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. மணிப்பூர் பட்ஜெட் மக்களவையில் நிர்மலா சீதாராமன் தாக்கல். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய மத்திய நிதி அமைச்சராக இருக்கிறாங்க. சரியா? முழு பொறுப்பு வகித்த முதல் பெண் நிதி அமைச்சர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள், மறந்துடக்கூடாது. ஓகேவா? அவர்கள் தான் ரீசெண்டா மணிப்பூர் மாநிலத்தின் பட்ஜெட்டை மக்களவையில தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. பொதுவா மாநிலத்தின் பட்ஜெட் எங்கு தாக்கல் செய்யப்படும்? அந்த மாநிலத்தின் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும். ஓகேவா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ஏற்கனவே மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவரின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஓகேவா? அங்க நிறைய உள்நாட்டு கலவரங்கள், பிரச்சனைகள் வந்தது, உங்களுக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன். இந்த குக்கி, நாகா, மைதேகி இந்த பிரிவினருக்கிடையே நடைபெற்ற நிறைய மோதல்கள் காரணமாக அந்த உள்நாட்டு குழப்பங்கள் நிறைய பிரச்சனை ஏற்பட்டது. இது தவிர அங்க மாநிலத்தின் முதல்வர் பிரேன் சிங் என்பவர் பதவி விலகினாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகளை தொடர்ந்து மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது. ஓகேவா? அதனாலதான் மணிப்பூர் மாநில சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட வேண்டிய இந்த நிதியாண்டிற்கான பட்ஜெட் ஆனது எங்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது? மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தாக்கல் செய்தவர் யாரு பார்த்தீங்கன்னா தற்போது மத்திய நிதியமைச்சராக இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள். ஓகேவா? சரி பாருங்க. மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் 2025-26 நிதியாண்டிற்கான பட்ஜெட் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்திமா, ரேரா இருக்குது, கவனம் பாருங்க.
2025-26 நிதியாண்டிற்காக மணிப்பூர் மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா 35,368.19 கோடியிலான மணிப்பூர் மாநில பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் மக்களவையில் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி. இன்னும் கொஞ்சம் முடிஞ்சா இந்தியன் பாலிட்டில இது தொடர்பான விதிமுறைகள் என்ன, ஏதாச்சும் ஆர்டிகல் சொல்லியிருக்காங்களா, அதை தேடி பாருங்க. இது எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக இன்னொரு இந்தியன் பாலிட்டி தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. ரயில்வே சட்ட திருத்த மசோதா 2024. ஓகேவா? இப்ப டெய்லி அடிக்கடி செய்திகள் இடம்பெற்றுட்டே இருக்குது பாருங்க. கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு டிசம்பரில் மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டது. அதாவது ரயில்வே சட்ட திருத்த மசோதா 2024ஆம் ஆண்டு. ஓகேவா? கடந்த ஆண்டு மக்களவையில் அனைவரோட நிறைய எம்பிக்களோட ஒப்புதலை பெற்று இது வந்துட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எங்கம்மா? மக்களவையில். அதன் பிறகு தற்போது இன்றைய தினம் செய்தியாளர் வர காரணம் மாநிலங்களவையிலும் ஒப்புதலை பெறப்பட்டுள்ளது. சரிங்களா? இரண்டு அவைகளையும் ஒரு மசோதா ஒப்புதல் பெறப்பட்ட பிறகு எங்க போகுமா? குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு பின்னர் அது சட்டமாக நடைமுறைப்படுத்தப்படும். ஓகேவா? சரி, இதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பாருங்க. பின்னணி 1905ஆம் ஆண்டு ரயில்வே வாரிய சட்டத்தை ரத்து செய்து ரயில்வே வாரியத்தை 1989 சரிங்களா ரயில்வே சட்டத்தின் கீழ் கொண்டு வருவதன் மூலம் வாரியத்தின் தலைவர்கள், இந்த ரயில்வே வாரியத்தின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் நியமனம், அவர்களுக்கான கல்வி தகுதி, பதவி காலம், நிபந்தனைகளை வகுக்கும் பொறுப்பை மத்திய அரசு வசம் ஒப்படைக்க இந்த மசோதா வகை செய்கிறது. சரிங்களா? ஒரு சட்டத்தின்படி அது செயல்பட்டு இருந்ததுன்னா அரசாங்கம் அவ்வளவு ஈஸியா சில முடிவுகளை எடுக்க முடியாது. சரிங்களா? அதனாலதான் அதை என்ன பண்ணிருக்கிறாங்க, மத்திய அரசு நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்துதான் ரயில்வே வாரிய சட்டம் மறந்துடக்கூடாது 1905. ஓகேவா? அதே மாதிரி ரயில்வே சட்டம் 1989, இந்த இரண்டு சட்டத்தின் கீழ் கொண்டு வருவதன் மூலம் வாரிய தலைவர்கள், உறுப்பினர்கள் நியமனம் இப்படி எல்லாமே யாரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வரும்? மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்கு கீழே வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்ததாக ரயில்வே பட்ஜெட் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், ஞாபகம் இருக்காமா? கடைசியாக ரயில்வே பட்ஜெட் தனியாக தாக்கல் செய்யப்பட்ட ஆண்டு 2016-17. சரிங்களா? எப்போ 2017-18 மத்திய பட்ஜெட், அதாவது யூனியன் பட்ஜெட் கூட ரயில்வே பட்ஜெட்டை ஒன்றா என்ன பண்ணிட்டாங்க, இணைக்கப்பட்டது. அதையும் மறந்துடக்கூடாது. தற்போது ரயில்வே துறை அமைச்சராக இருப்பவர் அஸ்வினி வைஷ்ணவ், அதையும் மறந்துடாதீங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ரயில்வே மண்டலங்கள் எத்தனை மண்டலங்கள் இருக்குது, அந்த மண்டலங்கள் எந்த மாநிலத்தில் தலைமையிடத்தை கொண்டுள்ளது, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா அதை நீங்க படிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக அகைன் ஒரு இந்தியன் பாலிட்டி தொடர்பான செய்தி பாருங்க. உச்ச நீதிமன்றம் தொடர்பான ஒரு செய்தி, ஒரு நியமனம் பாருங்க. ஜெயமால்ய பாக்ஷி என்ற ஒரு நபர் ரீசெண்டா நியூஸ்ல வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்திற்கு புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ள ஒரு நீதிபதி. ஓகேவா? பாருங்க, மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயமால்ய பாக்ஷி, அவருடைய வயது 58. சரிங்களா? இவர் ரீசெண்டாக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அப்ப சமீபத்துல உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக யார் வந்திருக்காங்க? ஜெயமால்ய பாக்ஷி அவர்கள் மேற்கு வங்க மாநிலத்துல உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக பணியாற்றி வருகிறார். ஓகேவா? பாருங்க, இவருடைய பதவி உயர்விற்கு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான 5 உறுப்பினர்களை கொண்ட கொலிஜியம் பரிந்துரைத்தது. அப்போ அடுத்த உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதி, உயர் நீதிமன்றங்களின் தலைமை நீதிபதி, இவங்கள யார் தான் பரிந்துரை செய்வாங்க? உச்ச நீதிமன்றத்தின் கொலிஜியம். அந்த கொலிஜியத்திற்கு எப்பவுமே யார் தான் தலைவராக இருப்பாங்க? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் தான் தலைவராக இருப்பாங்க. அதே சமயத்துல உச்ச நீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யாருமா? சஞ்சீவ் கண்ணா அவர்கள். எத்தனாவது தலைமை நீதிபதி? 51வது தலைமை நீதிபதி. அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? சரி, அதன் பிறகு கொலிஜியத்தின் பரிந்துரையை மத்திய அரசு ஏற்றுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மத்திய சட்ட அமைச்சராக இருக்கிற அர்ஜுன் ராம் அவர்கள் வெளியிட்டுள்ளார். ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி, கவனமா இருங்க. சரியா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் இருந்து பாருங்க, கொல்கத்தா உயர்நீதிமன்றத்திலிருந்து ஒரே ஒரு நீதிபதியின் பிரதிநிதித்துவம் மட்டுமே உச்ச நீதிமன்றத்தில் தற்போது உள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் ஒரு வேலிடான பாயிண்ட், கவனமா இருக்கு. ஒரே ஒரு நீதிபதி தான் எங்க இருந்து வராங்க? கொல்கத்தா உயர்நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இவரது நியமனத்துடன், ஓகேவா, அந்த பாக்ஷி அவருடைய நியமனத்துடன் உச்ச நீதிமன்ற நீதிபதியின் எண்ணிக்கை சரியா தற்போது 33ஆக உயர்ந்துள்ளது. கவனமா இருங்க, உச்ச நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகளின் மொத்த எண்ணிக்கை 34. இந்த மொத்த எண்ணிக்கை அப்படின்னா 1 + 33. சரியா? அந்த 1 அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை குறிக்கும், 33 அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றத்தில் பணியாற்றக்கூடிய நீதிபதிகளின் மொத்த எண்ணிக்கையை குறிக்கும். சரிங்களா? ரெண்டு சேர்த்து எவ்வளவு வரலாமா? அதிகபட்சம் 34 இருக்க முடியும். கவனமா இருங்க. சரிங்களா? சரி, அதே மாதிரி சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருப்பவர் KR Sriram. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தனவேல் மற்றும் சக்திவேல், ஓகேவா, தனவேல் மற்றும் சக்திவேல் ஆகிய 2 நீதிபதிகள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதிகளாக ரீசெண்டா நியமனம் பண்ணிருக்கிறாங்க. அந்த நேம்லாம் நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. சரிங்களா? அப்ப யாரு தலைமை நீதிபதி, என்ன அடிப்படையில அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அதெல்லாம் நமக்கு டீட்டெயிலா தெரிஞ்சா ரொம்ப நல்லது. ஓகேவா? பாருங்க, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு யாரு தலைமை நீதிபதிமா? KR Sriram அவர்கள், மறந்துடாதீங்க. ஓகேவா? சரி, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துல அதிகபட்சம் எத்தனை நீதிபதிகள் இருக்க முடியும்? 75. அதையும் மறந்துடக்கூடாது. உச்ச நீதிமன்றத்திற்கு மொத்தம் 34 நீதிபதிகள் இருக்கலாம், தலைமை நீதிபதி சேர்த்து. அதே மாதிரி என்னோட மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு எத்தனை பேர் இருக்கலாம்? 75 பேர் இருக்கலாம். அதே மாதிரி அதிக எண்ணிக்கையில், சரியா, ஒரு உயர் நீதிமன்றத்துல அதிக எண்ணிக்கையில் நீதிபதிகளை கொண்ட உயர்நீதிமன்றம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் 160. குறைந்த எண்ணிக்கையில் கொண்டது சிக்கிம் உயர்நீதிமன்றம், அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா?
அடுத்ததாக முக்கியமான ஒரு சர்வதேச செய்தி பாருங்க. சர்வதேச செய்தி. சரியா? கனடாவின் புதிய பிரதமர். சரியா? கனடா நாட்டின் புதிய பிரதமராக மார்க் கார்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் கனடா நாட்டில் 24வது பிரதமராகவும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் எந்த கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது ஆளும் கட்சியா இருக்கிற லிபரல் கட்சியின் புதிய தலைவர். ஓகேவா? ஏற்கனவே கனடா நாட்டின் பிரதமராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜஸ்டின் ட்ரூடோ. ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர். ஓகேவா? சரி, கனடாவுக்கும் இந்தியாவிற்கும் சமீப காலமே ஒரு சில சச்சரவுகள் பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். எந்த அமைப்புமா? காலிஸ்தான் குரூப்னு சொல்லுவாங்க. ஓகேவா? காலிஸ்தான் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தனி நாடு கேட்டு போராடி வரும், சரிங்களா, ஒரு குரூப் தான். என்ன பேருமா? காலிஸ்தான் அமைப்புன்னு சொல்லுவாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தா சீக்கியர்கள். சீக்கியர்கள் எங்களுக்கு தனி நாடு எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாவே இந்திய அரசுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த அமைப்புக்கு தான் என்ன பேருமா? காலிஸ்தான் அமைப்பு. ஓகேவா? இந்த காலிஸ்தான் அமைப்பு இருக்கிற ஒரு நபர், ஓகேவா, ஆதரவு பெற்ற சில நபர்கள் இந்த கனடா நாட்டில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்களுடைய சப்போர்ட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசு கனடா அரசு கிட்ட ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தாங்க. சரிங்களா? அதுல குறிப்பிடத்தக்க ஒரு நபரை எங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருங்க, எங்க கிட்ட நீங்க கொடுத்துருங்க, அவங்கள நாங்க தேடிட்டு இருக்கோம், அவங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா கனடா நாடு அதை காதுல கேட்டுக்கல. ஓகேவா? அதனால களத்துல யார் இறங்குனது? ரா, இந்தியாவின் ரா அமைப்பு, ரிசர்ச் அண்ட் அனலைசிஸ் விங் அப்படிங்கிற ரா அமைப்பானது அந்த குறிப்பிடத்தக்க அந்த காலிஸ்தான் குரூப்பை சேர்ந்த ஒரு நபரை என்ன பண்ணிட்டாங்க, கனடா நாட்டுக்கு போய் அங்க போயிட்டு சுட்டுட்டாங்க. ஓகேவா? அதன் பிறகுதான் இந்தியாவிற்கும் கனடாவுக்கும் பெரிய லெவல்ல ஒரு குட்டி குட்டி பிரச்சனைகள், ராஜாங்க ரீதியாக சில பிரச்சனை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதவியிலிருந்து விலகியவர் ஜஸ்டின் ட்ரூடோ. தற்போது புதிய பிரதமராக வந்திருப்பவர் யாருமா? மார்க் கார்னி. சரியா? இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இந்தியாவிலும் கனடாவும் ஒரு நல்ல நட்பு நாடுகள், பழைய பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடாது, என்னமா சுமூகமா போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்ததாக ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம். சரிங்களா? இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல செய்தியில வந்துகிட்டே இருக்குது ஒரு செய்தி, ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம். சரிங்களா? நியூக்ளியர் அக்ரிமெண்ட். ஓகேவா? ஈரான் மற்றும் வல்லரசு நாடுகளுக்கு இடையே அணுசக்தி ஒப்பந்தம் 2015ஆம் ஆண்டில் கையெழுத்தானது. சரிங்களா? இந்த ஒப்பந்தத்துல யாரெல்லாம் கையெழுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வல்லரசு நாடுகள் சொன்னால ஒண்ணு China, France, Germany, Russia, America மற்றும் இங்கிலாந்து. இந்த வல்லரசு நாடுகள் எல்லாமே இணைந்து ஈரான் நாட்டிடம் அணுசக்தி தொடர்பான ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்திட்டு இருக்கிறாங்க? 2015ஆம் ஆண்டு. சரிங்களா? இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் 3.67% வரை மட்டுமே யுரேனியத்தை, இந்த அணுசக்திக்கு முக்கியமா தேவைப்படுகிறது யுரேனியம், இந்த யுரேனியத்தை வந்துட்டு எத்தனை சதவீதம்? 3.67% அளவிற்கு மட்டுமே செறிவூட்ட வேண்டும் என அனுமதிக்கப்பட்டது. மேலும் இன்னொரு முக்கியமான கண்டிஷன், ஈரான் நாடானது 300 கிலோ, ஓகேவா, 300 கிலோவிற்கும் அதிகமான குறைந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்திருக்க கூடாது என்றும் இந்த ஒப்பந்தத்தில் கூறப்பட்டது. அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, கவனமா இருங்க, அடிக்கடி செய்தியில வந்துட்டே இருக்கு. சரிங்களா? இது நியூஸ் என்னமா சொல்லியிருக்கிறாங்க, 2015ல ஈரான் நாட்டிற்கும் ஒரு உலகத்துல இருக்கிற வல்லரசு நாடுக்கும் இடையே அணுசக்தி தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தானது. வருஷத்தை மறந்துடாதீங்க. ஓகேவா? இந்த ஒப்பந்தம் எனக்கு பிடிக்கல, ஈரான் நாடு அந்த ஒப்பந்தத்துல சொன்ன மாதிரி சில விதிமுறைகளை பின்பற்றவில்லை அப்படின்னு சொல்லிட்டு 2018ஆம் ஆண்டு அந்த டைம்ல அமெரிக்காவின் அதிபராக இருந்தவர் தற்போதைய அதிபர் யாரு? Donald Trump. 2018ல இந்த ஒப்பந்தத்திலிருந்து நான் வெளியில போறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு அந்த ஒப்பந்தம் 2023ஆம் ஆண்டு என்ன ஆயிடுச்சு? எக்ஸ்பைரி ஆகி போச்சு. அந்த ஒப்பந்தத்தை மறுபடியும் சூப்பரா கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்க ரெடி தான் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? இப்போ ஈரான் நாடு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனாலதான் அந்த பழைய ஒப்பந்தம் தற்போது புது ஒப்பந்தமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செய்தியில இனிமே அடிக்கடி வரும், கவனமா இருங்க. சரியா? பாருங்க, அந்த ஒப்பந்தத்துக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா JCPOA. Sir, JCPOA அதோட விரிவாக்கம் பாருங்கம்மா, Joint Comprehensive Plan of Action. ஓகேவா? இதுதான் அந்த JCPOA அப்படிங்கிற ஒப்பந்தம். ஓகேவா? இந்த ஒப்பந்தம் ஈரான் மற்றும் அந்த P5+1 அப்படிங்கிற அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த நாடுகளிடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. சரிங்களா? இதுதான் சொல்றாங்க ஈரான் நியூக்ளியர் டீல் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒப்பந்தத்துக்கு இன்னொரு பேர். ஓகேவா? அதன் பிறகு பாருங்க, October 18, 2023 all remaining nuclear related sanctions against Iran expire. எல்லாமே வந்துட்டு காலாவதியா இருக்குது. எந்த வருஷம்? 2023ஆம் ஆண்டு. ஓகேவா? பாருங்க, அணுசக்தி திட்டத்தை கண்காணிக்கும் சர்வதேச அமைப்பு, அதோட பேர் பாருங்க, சர்வதேச அணுசக்தி முகமை IAEA என்று அழைக்கப்படும் இந்த அமைப்பு தான் வேர்ல்டு லெவல்ல இந்த அணுசக்தியை யாரெல்லாம் கரெக்டா பயன்படுத்துறாங்க, தவறான முறையில பயன்படுத்துறாங்களா, அதை கண்காணிக்கும் தலைமை அமைப்புக்கு தானே பேரு IAEA. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு போனஸ் கேள்வி, IAEA இந்த அமைப்பு எங்கு அமைந்துள்ளது, எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ல IAEA. ஓகேவா? சரி, அடுத்து 2017 முதல் 2021ஆம் ஆண்டு வரை அமெரிக்காவின் அதிபராக இருந்த டொனால்ட் ட்ரம்ப் 2018ஆம் ஆண்டு இந்த ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். அதன் பிறகுதான் இந்த ஒப்பந்தம் ஒண்ணுமே இல்லாம ஆயிப்போச்சு. அதை மறுபடியும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நாடுகள் முடிவெடுத்திருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் அடுத்து தமிழ்நாடு தொடர்பான செய்தி பாருங்க. இந்த ஏரியால இருந்து அடிக்கடி கேட்பாங்கம்மா, இந்தியன் ஜியாகிரபில இருந்து கேட்கக்கூடிய ஒரு தமிழ்நாடு செய்தி பாருங்க. தமிழகத்தில் காற்றாலை சூரிய சக்தி நிறுவு திறன் அதிகரிப்பு. நிறுவு திறன் அப்படின்னா இந்த இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நிறுவு திறன் கெப்பாசிட்டி அதிகரிச்சிருக்குது. சரிங்களா? எவ்வளவு அதிகரிச்சிருக்குது? இதுக்கு முன்னாடி இந்த காற்றாலை சூரிய சக்தி நிறுவு திறன் எவ்வளவு இருந்தது, அதை கொஞ்சம் நம்ம இப்ப பார்க்கலாம். சரியா? பாருங்க, தமிழகத்தில் கடந்த 2023-24ஆம் ஆண்டில் காற்றாலை நிறுவு திறன், அந்த விண்ட் மில்லுக்கான அந்த இன்ஸ்டால் கெப்பாசிட்டி 9015 மெகாவாட்டாகவும், சூரிய சக்தி சோலார், ஓகேவா, சூரிய சக்தி மின் நிறுவு திறன் 1261 மெகாவாட்டாகவும் அதிகரித்துள்ளது. இது வந்து லேட்டஸ்டா இப்போ உள்ள அப்டேட். இதுக்கு முன்னாடி பாருங்க, 2019-20ஆம் ஆண்டில் காற்றாலை நிறுவு திறன் 55 மெகாவாட்டாகவும், சூரிய சக்தி நிறுவு திறன் 1276 மெகாவாட்டாகவும், மேற்கூரை சூரிய சக்தி திறன் 44 மெகாவாட்டாகவும் இருந்தது. சரியா? அதுக்கு அடுத்த நிதியாண்டுல 2020-21ஆம் ஆண்டில் காற்றாலை நிறுவுதிறன் 43 மெகாவாட்டாகவும், சூரிய சக்தி நிறுவுதிறன் 348 மெகாவாட்டாகவும், மேற்கூரை சூரிய சக்தி திறன் 61 மெகாவாட்டாகவும் இருந்தது. ஓகேவா? எல்லாமே முக்கியமா கவனமா இருங்க. ஏன்னா எந்த வருஷத்துக்கான அந்த நிறுவுதிறனை கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. சரியா? அடுத்ததாக 2021-22ஆம் ஆண்டில் காற்றாலை நிறுவுதிறன் 49 மெகாவாட்டாகவும், சூரிய சக்தி நிறுவுதிறன் 783 மெகாவாட்டாகவும், மேற்கூரை சூரிய சக்தி திறன் 55 மெகாவாட்டாகவும் இருந்தது. சரிங்களா? 2022ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா காற்றாலை நிறுவுதிறன் 124 மெகாவாட்டாகவும், சூரிய சக்தி நிறுவுதிறன் 1192 மெகாவாட்டாகவும், மேற்கூரை சூரிய சக்தி திறன் 101 மெகாவாட்டாகவும் இருந்துள்ளது. ஓகேவா? இதுதான் இப்போ உள்ள செய்தி. கவனமா இருங்க. நம்ம கடைசியா உள்ள அப்டேட் பார்த்தீங்கன்னா 2023-24ஆம் ஆண்டிற்கான அந்த நிறுவுதிறன் எவ்வளவு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து தமிழகத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் காற்றாலை மின் நிலையம் அமைப்பதற்கான சாதகமான சூழல் நிலவி வருகிறது. சரிங்களா? இந்த ஏரியாவில தான் அதிகப்படியான அந்த காற்றாலைகள், சூரிய மின் உற்பத்தி நிலையம் கூட அதிக அளவு இந்த மாவட்டங்கள தான் இருக்கு. இதை கூட தனியா கூட கேட்கலாம், கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்ததாக அடுத்த செய்தி, MS Swaminathan ஆராய்ச்சி அறக்கட்டளை. சரியா? மா சா சுவாமிநாதன், மாசானா மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன், அதான் ஷார்ட்டா நம்ம MS Swaminathan சொல்லுவாங்க. பாருங்க, இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, MS Swaminathan research foundation. சரியா? இது ஏற்கனவே போட்டித் தேர்வுகளை நிறைய வாட்டி கேட்டது, கவனமா இருங்க. சரிங்களா? பாருங்க, இந்த MS Swaminathan அவர்கள் பெயர்ல தொடங்கப்பட்ட ஆராய்ச்சி அறக்கட்டளை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா 1988ல தொடங்கி இருக்கிறாங்க. சரியா? இந்தியாவோட இரண்டாவது தேசிய காடுகள் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1988. அதே வருஷத்துல தான் இந்த ஆராய்ச்சி அறக்கட்டளை உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? சென்னையில் இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னா சென்னை. சரியா? சென்னையில் இயங்கும் ஒரு லாப நோக்கமற்ற அரசு சார்பட்ட அறக்கட்டளை தான் இந்த அமைப்பு. 1988ஆம் ஆண்டில் உலக உணவு பரிசை சுவாமிநாதன் பெற்றார். சரிங்களா? MS Swaminathan அவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்தியாவோட பசுமை புரட்சி தந்தை என்று அழைக்கப்பட்ட நபர். ஓகேவா? அவருக்கு உலக உணவு பரிசு வேர்ல்ட் ஃபுட் பிரைஸ் வந்து எப்ப கொடுத்திருக்காங்க? 1988ல கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? அதன் பிறகு MS Swaminathan ஆராய்ச்சி அறக்கட்டளை தொடங்க தனக்கு வழங்கப்பட்ட, சரிங்களா, 2 லட்சம் அமெரிக்க டாலர் பரிசை பயன்படுத்தினார். சரிங்களா? அந்த உலக உணவு பரிசு 1988ல வாங்கின பிறகு அவருக்கு கிடைச்ச பரிசை கொண்டுதான் அந்த ஆராய்ச்சி அறக்கட்டளை உருவாக்கினார். அதற்கு அவருடைய பெயரை சூட்டியிருக்கிறார். ஓகேவா? MS Swaminathan research foundation அப்படிங்கிற பேர்ல. சரியா? தலைமையிடம் எங்கமா இருக்குது? சென்னையில அமைந்திருக்கு. ஓகேவா? இந்த அறக்கட்டளையின் தற்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MS Swaminathan அவருடைய மகள். ஓகேவா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சௌமியா சுவாமிநாதன். இந்த சௌமியா சுவாமிநாதன் அவர்கள் பார்த்தீங்கன்னா உலக சுகாதார அமைப்பின் தலைமை விஞ்ஞானியாக பணியாற்றிய முதல் பெண். அதையும் ஒரு சிறப்பம்சமா இருக்கு, மறந்துடாதீங்க. ஓகேவா? சரி, MS Swaminathan அவர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? கடந்த 2024ஆம் ஆண்டு 5 நபர்களுக்கு மத்திய அரசு பாரத் ரத்னா விருது கொடுத்தாங்க. அதுல ஒரு முக்கியமான நபர் நம்முடைய MS Swaminathan அவர்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் எடுத்து போலாமா?
அடுத்ததாக பாருங்கம்மா, இந்நிலையில் வரும் மார்ச் 16ஆம் தேதியில், ஓகேவா, சாரி இது வேற ஒரு வருஷமா, சாரி பாருங்க, அறிவியல் தொழில்நுட்பம் தொடர்பான ஒரு செய்தி பாருங்க. பூமிக்கு திரும்புகிறார் சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். ரொம்ப நாளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சரிங்களா. கிட்டத்தட்ட ஜூன் மாசம் 2024ஆம் ஆண்டு முதலே சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் செய்தியில வந்துட்டே இருக்கிறாங்க. நம்ம நிறைய வாட்டி பார்த்துட்டோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கம்மா, சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் பஷ் வில்மோர் ஆகியோர் ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு 10 நாள் பயணமாக சென்றனர். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் சர்வதேச விண்வெளி நிலையம் 1998ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதுல அமெரிக்கா, பிரான்ஸ், ரஷ்யா அந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகள் தான் இணைந்து இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்தை, மிதக்கும் விண்வெளி ஆய்வகத்தை உருவாக்குனாங்க. எந்த வருஷம்? 1998ல இந்தியா நியூக்ளியர் டெஸ்ட இரண்டாம் முறையாக நடத்திட்டு இருக்க அதே டைம்ல விண்வெளியில சர்வதேச விண்வெளி நிலையம் முறைப்படி திறக்கப்பட்டது. சரிங்களா? 2023ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவடைந்தது. ஓகேவா? 25 ஆண்டுகள் நிறைவடைந்தது. 25ஆம் ஆண்டு இந்த அமைப்பிலிருந்து யார் வெளியில போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க? ரஷ்யா. நாங்க முறைப்படி இந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து நாங்க வெளியேறுகிறோம், எங்களுக்கும் அதுக்கு இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, அப்ப 98 உருவாக்கம், 23ஆம் ஆண்டு 25 ஆண்டுகள், அதாவது வெள்ளி விழா கொண்டாடியது. 25ஆம் ஆண்டு ரஷ்யா நாங்க வெளியில போக போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து இப்ப ரீசெண்டா என்ன செய்தின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஆண்டு செப்டம்பரில், ஓகேவா, அதாவது ஜூன் 5ஆம் தேதி அந்த சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 2 விண்வெளி வீரர்கள் போறாங்க. ஒருத்தங்க சுனிதா வில்லியம்ஸ், இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும், அடுத்து பட்ச் வில்மோர் என்ற ஒரு விண்வெளி ஆய்வு வீரர். ஓகேவா? அதன் பிறகு அங்க போனதுக்கு அப்புறமா, ஜூன் மாசம் போனதுக்கு அப்புறமா உடனடியாக தொழில்நுட்ப பிரச்சனை காரணமாக என்ன பண்ண முடியல, பூமிக்கு திரும்ப முடியல. இன்னைக்கு வரைக்கும் விண்வெளியில தான் இருக்கிறாங்க. சரிங்களா? சரி, இந்த நிலையில் கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் நாசா விண்வெளி வீரர் நிக் ஹேக் மற்றும் ரஷ்யா நாட்டை சேர்ந்த அலெக்சாண்ட்ரோ ஆகிய இருவரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்தனர். ஓகேவா? இவங்க ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. எந்த விண்கலத்துலமா? டிராகன் விண்கலம். அந்த டிராகன் விண்கலம் எந்த நிறுவனத்திற்கு சொந்தமானது? எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமானது. சரிங்களா? இந்த டிராகன் விண்கலம் மூலமாக தான் மார்ச் 16ஆம் தேதி பூமிக்கு திரும்ப உள்ளார் அப்படிங்கிற மாதிரி நாசா அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அதுக்கு முன்னாடி அந்த ஜூன் மாசம் 2024ஆம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் எந்த விண்கலத்துல சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு போனாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, போயிங் நிறுவனத்திற்கு சொந்தமான ஸ்டார் லைனர் விண்கலம். சரிங்களா? அதுலதான் தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்பட்டு பூமிக்கு திரும்ப முடியாம இருக்கிறாங்க சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள். தற்போது ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்ப உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த நிலையில் மார்ச் 16ஆம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் அவர்கள் பூமிக்கு பத்திரமாக அழைத்து வரப்படுவார்கள் அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாங்க? நாசா அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. நாசா உருவாக்கப்பட்டது ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம், 1958ல உருவாக்கப்பட்டது நாசா அமைப்பு. அதே ஆண்டு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பாதுகாப்பு தொடர்பான தலைமை அமைப்பு டிஆர்டிஓ. நாசாவும் டிஆர்டிஓவும் ஒரே ஆண்டுல உருவாக்கப்பட்டது 1958ல. ஓகேவா? இரண்டுமே கிட்டத்தட்ட நாசாகார அமைப்பு, நாசா வேலைகள் ஏதோ ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்ததாக தினம் ஒரு திட்டம். சரிங்களா? இந்த தினத்திற்கான தினம் ஒரு திட்டத்துல மூன்றாம் பாலினத்தவர்களுக்கான ஓய்வூதிய திட்டம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம் பாருங்க. 2012ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட தமிழ்நாடு அரசுனால மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும், அதற்காக ஒரு திட்டம் தொடங்கினாங்க. எந்த வருஷம்? 2012. ஓகேவா? இந்த திட்டத்தை சேருவதற்கு தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா ஆதரவற்ற திருநங்கைகள் அவங்களுக்கு எப்போ ஓய்வூதியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 40 வயதை தாண்டிய பிறகு அவங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ஓய்வூதியமாக வழங்கப்படும் திட்டம். ஓகேவா? சரி, இந்த திட்டத்தின் பலன் அதை நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்க. மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்படும். அடுத்து இது தொடர்பான ஒரு பேக்ரவுண்ட் செய்திகள் பாருங்கம்மா, முக்கியமானது, ஒவ்வொரு லைனும் முக்கியம் பாருங்க. திருநங்கை பெயர் மாற்றம். சரியா? தமிழ்நாடு அரசு அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள் திருநங்கை என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு இந்த வருஷமா 2006ஆம் ஆண்டு. சரியா? பார்ப்பதற்கு ஆண் தோற்றத்துல இருந்தாங்கன்னா அவங்க திருநம்பி, பார்ப்பதற்கு பெண்கள் தோற்றத்துல இருந்தாங்கன்னா திருநங்கை. அப்படி பெயர் மாற்றம் செய்யப்பட்டது எப்போ? 2006ஆம் ஆண்டு. அந்த பெயரை மாற்றியவர் அப்போதைய முதல்வர் மு. கருணாநிதி அவர்கள். ஓகேவா? அடுத்து தமிழ்நாட்டில் திருநங்கைகள் நல வாரியம் உருவாக்கப்பட்ட நாள் ஏப்ரல் 15. சரிங்களா? ஏப்ரல் 15 தான் திருநங்கைகள் தினம். கவனமா இருங்க, அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? 2008ஆம் ஆண்டு திருநங்கைகளுக்கான நல வாரியம், 6ல பெயர் மாற்றம், 8ல அவங்களுக்கான நல வாரியம். அடுத்து 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி உச்ச நீதிமன்றம் திருநங்கைகளுக்கு மூன்றாம் பாலினம் என்ற அங்கீகாரம் கொடுத்து தீர்ப்பு வழங்கியது. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எந்த வருஷம்? 2014ஆம் ஆண்டு அவங்களுக்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். ஓகேவா? அடுத்து திருநங்கைகள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 2020. இந்த ஏரியால வந்து அடிக்கடி ஒரு கேள்வி எப்பவுமே எக்ஸாம்ல கேட்பாங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? அடுத்ததாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரியா? சூப்பர் 6 கேள்விகள் பாருங்க. சமீபத்தில் எந்த மாநிலத்தின் பட்ஜெட் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது? அது ஃபர்ஸ்ட் கேள்வி. சரியா? இரண்டாவது கேள்வி, கனடா நாட்டின் புதிய பிரதமர் யார்? மூன்றாவது கேள்விமா, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை தவிர்த்து அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச நீதிபதிகளின் எண்ணிக்கை எத்தனை? அது மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது? அடுத்து ஐந்தாவது கேள்வி, எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுக்கு எந்த ஆண்டு பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஓகேவா? அடுத்து கடைசி கேள்வி, ஆறாவது கேள்வி, விண்வெளிக்கு சென்ற முதல் இந்தியர் யார்? இது வந்து ஒரு போனஸ் கேள்வியை கூட சொல்லுங்க, கவனமா இருங்க. சரிங்களா? அனைத்து கேள்விகளுக்கும் நிறைய பேர் பதில் சொல்றீங்க. ஓகேவா? நீங்க நிறைய படிக்கணும், நிறைய டெஸ்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கும் போது மொத்த வீடியோ பாருங்க. ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாமே கண்டிப்பா வரும் தேர்வுகளை டிசைடிங் ஃபேக்டரா இருக்கும். சரிங்களா? அதனால ஃபுல்லா வீடியோ டெய்லி கண்டிப்பா பாருங்க. சரிங்களா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.